இறங்கிருங்க காய்ஸ், இறங்கிருங்க. கௌசி வந்து கௌசி இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத. உன்னை நம்பி ஃபேமிலி இருக்காங்க, நாங்களாம் இருக்கோம்.
கடல் மாதா என்னை ஏற்றுக்கொள்.
நீங்களும் சாப்பிட்டுட்டே வீடியோ பாருங்க.
சாப்பிட்டுட்டே வீடியோ பாருங்க. நாங்கள் எப்படி சாப்பிட்டுட்டே வீடியோ பண்றோம், அது மாதிரி நீங்களும் சாப்பிட்டே வீடியோ பாருங்க.
பைத்தியம்னு நினைச்சு போறாங்க.
இதை மாத்திட்டு எல்லாம் டாடா குளுக்கோஸ்ல இறங்கிட்டோம். ப்ரமோஷன் மாதிரி ஆயிரம் போகுதுன்னா டாடா குளுக்கோஸ் குடிங்க, எனர்ஜி ஏற்றிக்கோங்க.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா. ஓகே, இன்னைக்கு என்ன vlogனு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதே தான். கௌசி வந்து சும்மா தான் சொல்கிறான்னு நினச்சோம், எங்கே வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். ஆனால் நிஜமாவே கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்ப முடியல, இன்னுமே நம்ப முடியல. வந்ததுக்கப்புறம் அவன் ஃபேஸை பார்த்ததுக்கப்புறம் தான், ஓ என்ன வந்துட்டியா, நிஜமாவே அவன் சொன்ன மாதிரியே வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ண வந்தாங்க. ஸோ கௌசி நம்ம வீட்டுக்கு வர்றா. அதாவது கௌசினா நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. வெடப்பு கேர்ள்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். என்ன
நிறைய பேருக்கு வந்து
அதான்
எஸ்கே கப்புள்ஸ்ன்னு சொன்னாதான் தெரியும்.
தெரியும்.
இப்போ வந்து எஸ்கே
இல்லை, ஃபஸ்ட்டு வெடப்பு கேர்ள்னு தான் தெரியும், அதுக்கப்புறம் எஸ்கே கப்பல்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ இப்போது அவள் தான் வெடப்பு கேர்ள் தான் நம்ம, அதாவது என் தங்கச்சி தான் நான் வரப்போகிறேன் நம்ம வீட்டுக்கு. ஸோ நான் சொன்னேன், அவள் நிறைய லோன்லியாக, நிறைய சேட் மூமெண்ட் அந்த மாதிரி ஒரு மைண்ட்லேயே இருக்கா. சில விஷயங்கள்லாம் அவளை போட்டு மன அழுத்தம்னு சொல்லலாம், அந்த மாதிரிலாம் இருக்கா. அப்போது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேஷன் பண்ணி கொஞ்சம் வெளில கொண்டு வந்து இப்போ தான் வைப்பாக இருக்கா. ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது கூட நான் வாமா என் கூடயே வந்துரு அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னா நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துட்டே இருக்கா, வந்துட்டு இருக்கா.
முன்னாடி அனுப்பிச்சிட்டு அவ பின்னாடி வந்து
ஸோ இன்னைக்கு டே வந்து எங்களுக்கு வந்து செம்ம ஹாப்பியாக போக போகுது. ஸோ வந்து நம்ம சேனல் புதுசாக பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
ஓகே, வாங்க இப்போ விளாக்குள்ள போகலாம். ஸோ அதான் இன்னைக்கு வந்து கௌசி வர போகிறா, ஒரே ஹாப்பியாக இருக்க போகுது. ஆமாம், இப்போ அதான் காலையிலே எந்திரிச்சு உட்காந்துருக்கோம் நானும் திவ்யாவும். என்ன திவ்யாம்மா, போயிட்டு அவளை போய் பிக்கப் பண்ணிட்டு வரோம். ஓகேவா, போகலாம் வாங்க.
ஃபைனலாக வந்து தங்கச்சி பார்த்தாச்சு.
ஹாய் நண்பர்களே.
ஹாய் நண்பர்களே.
Good morning everybody.
Morning morning.
ரொம்ப நாள் கழிச்சு எங்க அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கேன். எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் கிட்ட ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு போக போறோம். ஸோ இதுக்கப்புறம் நிறைய
அதுக்கு முன்னாடி ஒரு டீயை போட்டு, எனக்கு காலையில அங்கேருந்து தூங்காம வந்திருக்கா.
தெம்பா பேசுவோம். நான்
நல்லா ஒரு டீ வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். திவ்யா, என்னத்தான் என்ன என்ன கதை?
இவ என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம
என்ன காலேஜ் போயிட்டு வந்த மாதிரி. அவ தான் ஊர்ல இருந்து வந்தாலும் நீ ஊர்ல இருந்து வந்தியானே தெரியல. வாங்க வாங்க போகலாம். கைஸ், டீ குடிக்கிறாங்க. டீ குடிக்கிறத மாற்றிட்டு எல்லாம் டாடா குளுக்கோஸில் இறங்கிட்டோம். ப்ரமோஷன் மாதிரி ஆயிரம் போகுதுன்னா டாடா குளுக்கோஸ் குடிங்க, எனர்ஜி ஏற்றிக்கோங்க.
அதுல
அவனும் கிரீன் ஆரஞ்சு தான் குடிக்கிறான் திவ்யாவும்.
திவ்யாக்கா தான் என்னமோ இது கொடுக்குறாங்க, என்ன கதைன்னு தெரியல.
ஏதோ ஒரு லோகத்துல இருக்கு, என்ன கதைன்னு தெரியல. செஸ் செஸ்.
அது வந்து ஜிம்
ஏய் என்ன ஜெல் என்ன இருக்கு?
ஜெல்லு
சின்ன பொண்ணு நிரூபிக்கிறா கரெக்டா. ஓகே, இல்லை அந்த சாங் நான் தனியாக தானே எடுத்தேன்.
இல்ல ஆமா, நீங்களும் எடுத்திருக்கீங்க, திவ்யாக்காவும் எடுத்திருக்காங்கல்ல.
ஓ தனியாக நேற்று எடுத்தா முந்தா நாள் எடுத்தா.
வாங்க நண்பர்களே,
காய்ஸ், நான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்கு ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு.
இனிமே மஜா கோமால்
வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
விம்பிலிக்கா பிலாப்பி. ஆனால் என்ன ஒரு மன வருத்தம்னா கரண்ட் இல்லை,
நான் வந்த நாள் ஃபர்ஸ்ட் நாளே கரண்ட் ஷட் டவுன்.
சடவுன்.
இன்னும் என்ன நடக்க போதும்.
அப்படிலாம் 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 இல்லை, Vedappu girl இல்லை, கொஞ்சம் அப்படிதான் கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சிரிக்கி விட்டுட்டு தான் வருவான்.
ஆமா, ரிங்கு வேற அடிக்குது. சரி ஓகே, இதுக்கப்புறம் நிறைய ஃபன் இருக்க போது வீடியோ ஃபுல்லா ஃபன் பண்ண போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ஆமாம், ஓகே கைஸ், ரெண்டு பேரும் அன்பு, இவங்க ரெண்டு பேரும் அன்பு பிணைப்பு தாங்க முடியல.
நீ தான் முடிச்சு கட்டிடுவியே. ஐயோ அச்சோ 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 அச்சோ, நீ வந்து உன்னோட இதை வச்சு நீ தொடாம இருந்தீங்கன்னா போதும். இங்க பாரு, ஏ அழகா இருக்கு போட்டோஸ் எல்லாம் சூப்பரா இருக்குண்ணா.
ஏய் அதுதான் பாசம், அவன் அப்படிதான் பாசத்தை காட்டும். எப்படி இருக்கு?
ஏய் கெத்துதான் தலைவரு,
பீரோ பத்தி என்ன மாத்திட்டோம்.
அழகா இருக்கு. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுக்கும் இப்ப வர்றதுக்கு நிறைய சேஞ்ச் இருக்கு.
ஆமா,
சரி ஓகே, ஒரு 10 நாளைக்கு இந்த வீடு எந்த போயிட்டு வாங்க. ஜோ இது வேற ஏன்டா இது இப்படி இந்த பாடு படுத்துறீங்க?
நீ ஒரு வாட்டி கொஞ்சிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு.
சரி சாமி, எத்தனை தடவை உன்னை கொஞ்சணும்?
ஏ அவ கொஞ்சிட்டாடா, எத்தனை வாட்டி கொஞ்சுவாங்க?
பெண்கள்னாலே லியோக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி லியோ, சரி லியோ, சரி லியோ, காம் டவுன்.
லியோ அது அத்தை, அத்தை இல்லை, அதனாலதான்
என்ன கத்துற? நான் எந்திரிச்சு இப்படி ஓடிடுவேன். காய்ஸ் பாருங்க எவ்வளவு நான் சொல்லுவாங்கல்ல, நாய் கூட நன்றியோட இருக்கணும்.
லவ் பண்றான் லியோ. லியோ அத்தையை லவ் பண்றான். ஏய் நீ எனக்கு தங்கச்சின்னா அவனுக்கு அத்தை.
ஏ ஆண்டிடா, அக்காடா.
அத்தை அத்தை.
ஆமா ஆண்டினா அத்தை தானே?
ஆ ஆண்டி வேற இல்ல.
ஆண்டினா சித்தி வருமோ?
அத்தை.
அத்தை
ஆண்டினா சித்தி வருமான்னு தெரியல, பட் ஆனா லியோவுக்கு நீ அத்தை.
அத்தையடா நானு.
தமிழ் ஆன்டி இங்கிலீஷ்ல பைத்தியம்.
அதுதான் என்னைய கன்ஃபியூஸ் பண்ணி
அப்படியா? எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியும் கருமோ.
கமெண்ட்ல கழுவி ஊத்த போறாங்க.
அவளையே கன்ஃபியூஸ் பண்றாங்க.
அதான் நான் கரெக்டா சொல்றேன்.
ஏய் எனக்கு என்னடி தெரியும்? எனக்கு தெரியாது.
எவ்வளவு பெரிய படிப்பாளின்னு இப்ப தெரியுது அவளுக்கு.
ஏய் எனக்கு தெரியாது, உண்மைக்குமே எனக்கு தெரியாது.
ஒரு படிச்சு பட்டம் வாங்கின பையனுக்கு ஆண்டிக்கும் அத்தை கூட.
இந்த மாதிரி வாங்கிட்டேன் பட்டம்.
ஏய் சில்வர் பிளே பட்டன் எப்ப வாங்குனீங்க?
அடிப்பா, அதுவே தெரியாதா?
நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல. ஏய் சூப்பர்ப்பா, சீக்கிரமா 5 லேக்குக்கு வாங்குறீங்க.
நல்லா இருக்கா? கோல்டு அடுத்து
கோல்டு வந்து 1 மில்லியனுக்கு தானே வரும்.
ஆமாம், வந்துடணும், 1 மில்லியன் வந்துடணுன்றேன்.
நடிங்க சீக்கிரமா.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன பர்த்டேக்கு இது பண்ணதா இல்ல?
ஆ போன பர்த்டே, இந்த பர்த்டே இல்லை, போன பர்த்டேக்கு திவ்யா எனக்கு பண்ணது. அதை அப்படியே ஃப்ரேம் போட்டே கொடுத்துட்டாங்க அவங்க.
சூப்பரா இருக்கு. நிறைய சேஞ்சஸ் இருக்கு. இன்னும் நான் அந்த ரூமுக்கு போகல.
ஆமாம்,
அந்த ரூமுக்கு போனேன்னா
அந்த ரூம்ல ஒரு சேஞ்சஸும் இருக்காது.
பெட் கவர் போட்டிருப்போம், அவ்வளோதான்.
ஃபீஸ் வாங்கிட்டீங்க, கெத்துதான். கத்துக்கணும்க்கா, ஒரு அளவுக்கு தெரியும்.
கரண்ட் இல்லை, என்ன தமிக்கிட்டு என்ன தவணை போறேன்.
நான் அடுத்து அதுதான் உட்காரலான்னு இருக்கிறேன்.
சூப்பர். இப்படிதான் இப்படிதான் இருக்கணும். வீட்டை நல்லா பிள்ளை ரொம்ப அழகா வளர்த்து வச்சிருக்கோமா.
பெட்டு தான் இங்கே மாறி இருக்கும்.
பெட்டு.
கவரு.
ஆமா, போன தடவை வரும்போது பெட் இந்த சைடு இருந்துச்சு, இப்ப இந்த சைடு மாத்திருக்காங்க.
ம் ஓ ஆமாம்ல, அந்த சைடு இருந்துச்சு.
ஆமா, அது பாத்தியா?
இது என்னது?
டிஜே
ப்ளூடூத்தா?
லைட்டு பாப்பா,
ஓ, டிஜே லைட்டா? நைட் அப்போ ஆடுறோம், நைட்டு
RGB.
மஜா பண்றோம்.
ஜாலி பண்றோம். இன்னும் நிறைய இருக்கு ஃபன்ஸ்லாம், பாருங்க வீடியோவை.
ஆமா,
சரி ஓகே, உணர்த்திங்க போலாம்.
வாங்க போலாம். இல்லையோ அத்தையை பார்த்துட்டு ஜாலி தான் போல.
அத்தைய பார்த்து
இட்லி தோசை, கௌசிக்கு வந்து நூடுல்ஸ், இங்கே திவ்யாவுக்கு தோசை.
தோசை
இப்போதான் பல்லே தேய்க்கிறாங்க, ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. திவ்யாவுக்கு நான் தோசை ஊற்றேன், கொஞ்சம் பிச்சு பிச்சு இருக்கு. திவ்யா எங்களுக்கு ஊற்றுறான்.
திவ்யாக்கா ஊத்துன தோசைக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம்.
காய்ஸ் ஃபைனலாக சாப்பிட்றோம்.
Morning morning இப்பதான் சாப்பிட போறோம்.
Morning breakfast.
மணி எத்தனை? 10:30 ஆச்சு.
பத்தல.
10:30 ஆயிடுச்சு. வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு.
சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டாதான் கரெக்டா இருக்கும்.
ஜம்முன்னு தூங்கி எழுந்திரிச்சோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக வீடியோலாம் வராமல் இருக்காது, எல்லாத்தையும் எடுப்போம்.
வரும் அப்பப்போ அப்டேட் ஆகும்.
ஆமாம், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க சாப்பிடுங்க நீங்களும்.
ஆமா, கூப்பிடாமலே சாப்பிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம், நான் கூப்பிட்டேங்க, நான் கூப்பிட்டேன்.
அண்ணன் கூப்பிட்டா நான் கூப்பிட்ட மாதிரி.
10 டேஸ்.
ம் சாப்பிடும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. கண் வச்சிருவாங்களாம். சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணலாம்.
அப்பனா இந்த வீடியோவே அப்லோட் பண்ணக்கூடாது.
நீங்களும் சாப்பிட்டுட்டு வாங்க, சாப்பிட்டு வந்து பாருங்க.
என்னங்க பேசுறீங்க?
ஏயா அப்பெல்லாம் வீடியோவே அப்லோட் பண்ணக்கூடாது, சாப்பிடும் போதுன்னு கேட்பாங்களா?
அதுதான், நீங்களும் சாப்பிட்டே வீடியோ பாருங்க.
சாப்பிட்டுட்டே வீடியோ பாருங்க. நாங்கள் எப்படி சாப்பிட்டுட்டே வீடியோ பண்ணுறோம், அது மாதிரி நீங்களும் சாப்பிட்டே வீடியோ பாருங்க. இது எப்படி இருக்கும்?
பைத்தியம்னு நினைச்சு போறாங்க. சத்தியமான உள்ள இதுங்க ஒண்ணு சேர்ந்தது சேர்ந்தது கிரிஞ்சா பண்ணுதுங்கன்னு போறாங்க.
போட்டு
இந்தாங்க, தெரியாது திவ்யா தெரியுதா?
ஆமா, சைட்ல உட்காந்து நவுத்திட்டு இருக்காங்க மேடம்.
நானே சாப்பிட முடியாம இந்த கல்ல பாறாங்களை தின்னுக்கிட்டு இருக்கேன் காய்ஸ்.
பாறாங்கல்லா, நான் சுட்ட தோசை பாறாங்கல்லா இருக்கு.
தோசை,
எவ்வளோ அன்போட ஒரு லவ்வோட
உங்க அண்ணன், உங்க அண்ணன் லவ் என்ன எவ்வளவு ஒரு லவ்வபிளோட கேரிங்கோட அந்த தோசை கொடுங்க.
தெரியுதா? தோசையிலே தோசையிலே தெரியுது, தோசையிலே தெரியுது.
இந்த தோசை லவோட
தோசையை பார்த்துக்கோங்க காய்ஸ். இதுலதான் லவ் கேர் எல்லாமே கலந்துருக்கு. எப்படி தெரியுமா இருக்கு? செவுத்துக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்கு.
என் லவ் மொத்தமாக லவ் கொடுக்கக்கூடாது, அங்கங்கே அப்படி அப்படி கொடுக்கணும். அதனால அப்படி கொடுத்து வச்சிட்டேன்.
இவர் என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் லவ் கேரெல்லாம் அதிகமா போட்டாரு.
ஆமாம், அதிகமாக போட்டேன்.
அதனால மாவு கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
தோசையில மாவு அதிகமா இருக்கும்னு பேரு.
வேற வழி இல்ல, தின்னுதான் ஆகணும்.
ஆமாம்,
Guys, இது வந்து தூங்க போகிற நேரம்.
Sleeping time.
ஆமாம், காதல் நீதானா காதல் நீதானான்ட்டு.
கரெக்டா என்ன கரெக்டா இப்படி
அதான்.
எப்படி
ஸோ இப்போ நாங்கள் எல்லாரும் என்ன பண்ண போகிறோம்? தூங்க போகிறோம்.
தூங்க போறோம்.
செம்ம டயர்டு.
லியோ முத்தம் கொடுக்க போறான்.
லியோ
நீ ஷேடோவில் இருக்க திவ்யா. ஸோ எல்லாருமே தூங்க போகிறோம் கைஸ்.
சேடோல சேடோல.
தூங்கி எந்திரிச்சு vlog-அ கன்டினியூ பண்ணுறோம்.
ஆமா,
நீங்களும் வந்து vlog-அ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமா,
ஓகே, எல்லாருக்கும் குட் நைட்.
Good night.
இந்த இடத்துல தான் வந்து கௌசியை கொஞ்சம் ஃபன் பண்ணணும் நம்ம, அப்பதான் நல்லா இருக்கும் தெரியுமா?
தூங்கும் போது வந்து வீடியோ எடுக்கிறது, நான் படுத்து கிடப்பேன்.
நான் எப்படியா இருந்தாலும் நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன்.
ஏ ஐடியா கொடுத்துட்டா சூப்பர்.
அப்போ இருக்கு, அப்போ இருக்கு, கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணுறேன்.
கண்டுபிடிச்சிட்டடா.
நான் வந்து
ஓ, நான் ஐடியா கொடுத்துட்டேனா?
நான் எப்படியா இருந்தாலும் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், ரொம்ப நேரம் தூங்க மாட்டேன்.
நான் தூங்கவே மாட்டேன். இதுக்காகவே இப்படியே பார்த்துட்டு படுத்துட்டு இருப்பேன்.
கைஸ், நிறையா கிரிஞ்சான சம்பவம்லாம் இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, பிரகாஷ் ராஜ் அந்த இந்த படத்துல, போக்கிரி படத்துல
தூங்காத தூங்காத. இதுக்கு நீங்க போடுறீங்க அந்த எடிட் அண்ணா.
ஸோ முடியும், கண்டிப்பாக போட்டுடலாம்.
தூங்காத தூங்காத தூங்காத.
ஓகே, குட் நைட் சொல்லுங்க. Good night, good night guys.
Good night.
ஒரு வழியாக தூங்கி எழுந்துட்டோம். தூங்கி மூஞ்சி கௌசியை பாருங்க.
தூங்க முடிஞ்சு. ஆமா,
மணி எத்தனை? 12 மணிக்கு படுத்து 3:30க்கு தான் எந்திரிச்சோம். இவன் தூங்குறப்ப நான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன், எடுத்திருப்பேன். சரி, ஃபஸ்ட் நாள் வந்திருக்கா கலாய்க்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம்
ஃபர்ஸ்ட் நாளே வச்சு செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பாவா துட்டாங்க. கண்ணு பாருங்க எப்படி இருக்குன்னு, ரெண்டு பேர் கண்ணு.
வீங்கி போயிடுச்சு தூங்கி. இன்னொரு பீஸ் இப்போ தான் தூங்கி எழுந்து என்னமோ பண்ணிட்டுருக்கு. நீ கஞ்சி கரைச்சிட்டு இருக்கியா தியா? உப்பு வேணுமா?
சமையல் சமையல் குயின்.
நாங்கள் தான் சொன்னோம், நானும் கௌசியும், ப்ளீஸ் எங்களுக்கு சமைக்கலாம் வேண்டாம், சைட் ஆஃப் பண்ணு,
யாரோ
எங்களுக்கு சமைக்கலாம் வேண்டாம், தயவு செஞ்சு கஞ்சி கரைச்சி கொடு, தயிர் வச்சு கரைச்சி கொடுன்னு நானும் கௌசியை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால
கெஞ்சி கேட்டு
கரைச்சி கொடுத்துட்டு இருக்காப்புல.
எப்படி தானே இப்படி ரெண்டு பேரும் நடிக்க கெஞ்சி வேற கேட்டீங்களா? எனக்கு புரியலையே.
இல்லை, நீ சமைச்சேதான் அவனு ஒத்த காலில் நின்ன, எங்களுக்கு இப்படித்தான் வேணும், நாங்கள் ஒத்த காலில்.
வேணும். நாங்களும் ஒத்த கால நின்னோம். ஆமா, சாப்பிட்டு லியோ லியோ தான் என்ன வகனே தெரியல.
அவ்வளோதான் மேட்ரு. எங்களோட சேர்ந்து இந்த பீஸ் பாருங்க, இந்த என்ன வந்துட்டு கௌசியை லுக்கு விட்ட மீனிக்கே இருக்காங்க.
என்ன வந்ததுல இருந்து ஒரே லுக்லயே இருக்கிறான்.
எனக்கு
அவன் வெளியிலயே வரல இன்னும். ஏது லியோ
ஏன்னா ஒரு மாதிரி கொடூரமான பார்வையா இருக்கு. ஏய் இருடி வந்துட்டே அப்படின்ற மாதிரி. நீ ஒரு அத்தடா, நீ என்ன இப்படி பாக்குற கடவுளே.
அங்க பாருங்களேன், கண்ணு சுட்டா பாத்துட்டு இருக்க. என்னடா பாத்துட்டு இருக்க?
அதான் கொஞ்சம் நாகரிகமே இல்லை காய்ஸ் லியோக்கு, என்ன பண்றது?
கூச்சாச்சுமே இல்லையே உனக்கெல்லாம். அத்தையே குறு குறு பாக்குற.
ஸோ இப்போ வந்து தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு ஒரு வைப் பண்ண போகிறோம்.
அத்தைக்கே இந்த நிலைமைன்னா ரைஸ் அதை சாப்பிட்டு வெயிட் பண்ண போறோம்.
ம் ஆமாம், நீங்களும் சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே vlog பாருங்க.
வேண்டாம், நேரத்துல நான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடணுமா? அதான் நீங்க 2 மணிக்கு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா திம்பிங்க, நாங்களும் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா திங்க முடியும்.
இல்ல சாப்பிட்டுட்டே விளாக் பாருங்க, சாப்பிட்டுட்டே விளாக் பாருங்க.
ஆமா, அப்பவும் இதே டைலாக் தான், இப்பவும் அதே டைலாக்.
அதேதான்.
நான் கௌசிட்ட சொன்னேன், திவ்யா வந்து இந்த மாதிரி தயிர் கரைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கௌசின்னு சொன்னேன். அப்படியாண்ணா அப்ப எனக்கு ஒரு சொம்ப போடுங்க.
அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, அப்படி என்னதான்
நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிச்சன்ல இருந்து வெளில போங்க.
கூச்சமா இருக்கு திவ்யாவுக்கு, நிறைய கூச்சமா இருக்கு.
திவ்யாக்காவுக்கே ஷை ஆயிருச்சா? என்னால நம்ப முடியல.
ஷையாவலும் கையாவல கச கச கசன்னு காது.
ஆமா அதானே, நமக்குலாம் எங்க வெக்கம் மானெல்லாம் இருக்க, அதானே.
அதான் ஆமா,
அதெல்லாம் இருக்க வாய் வெக்கம்.
ஐயோ ஆர்வமாக இருக்கிறது.
எப்படிதான் என்னதான் அண்ணன் வேற இப்படி சொல்லிட்டாரு, அப்படி அக்கா என்னதான் அப்படின்ட்டு ஆர்வமா இருக்குது.
அதுதான் மதன நான் வேற ரொம்ப ஹை ரேஞ்சில் கொடுத்துட்டாங்களா, அது இனி என் வாயில வைக்கிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
பில்டப் பண்ணிவிட்டேன். இல்ல இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த வெயில் அடிக்கிற மாதிரி ஐயோ.
ஆனா கோயம்புத்தூர்ல இப்படி இல்லவே இல்லை கைஸ். கோயம்புத்தூர்ல இருந்து யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. படுத்த ஒரு 2 மணி நேரம் கூட படுத்த இடத்துல இருந்தே குளிச்சிட்டேன் நானு, அந்த மாதிரி இருக்கு.
என்னது வெயிலா இல்ல குளிரா?
அங்கெல்லாம் வெயிலுக்கு சொல்றேன், இப்ப படுத்துட்டு இருந்தோம்ல, ஃபுல்லா வேர்த்துருச்சுல, அங்க சொல்றேன்.
ம் ம் ம்.
அங்கெல்லாம் இந்நேரத்துக்குலாம் 2 பெட்ஷீட் இழுத்து போத்தி படுத்துட்டு இருந்திருக்கோம்.
அங்க ஐயோ ஃப்ரீசர்.
ஏக்கா 3 நாள் அங்கதானே இருந்தீங்க, தெரிஞ்சிருக்கும் அதுலயே.
ஐயோ நான்லாம் 3 நாள் குளிக்கலையே, 4வது நாள் கிளம்புறப்பதான் குளிச்சிட்டோம்.
ரொம்ப பெருமையா இருக்கும், 3 நாள் குளிக்கல திவ்யாக்கா.
அவளும் தான் அருணாலாம் இங்க வந்துதான் குளிச்சான்.
ஏய், நானா குளிச்சேன், சம்மடி வாங்குவேன்.
3வது நாள் தான் நம்ம 2 பேரும் சேர்ந்து குளி.
அங்க வெள்ளை கோயில் போய் குளிச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பும் போது குளிச்சேன். 2 நாள் தான் நான் குளிக்கல, இருந்ததே 5 நாள்.
சரி பாத்துக்க, 2 நாள் குளிக்கல, நான் 3 நாள் குளிக்கல.
கோயம்புத்தூர்ல இருந்தா நானே கிளைமேட்டு குளிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு
ஏன் அருண் 5 நாள் குளிக்கல, இங்க வந்து தான் குளிச்சான்.
அவர் அதுக்கு மேல லெஜண்ட் அருண் அண்ணா.
முடியல யாருக்குமே அங்க.
அத வீடியோல பாத்துக்கோங்க, உங்களை இன்சல்ட் பண்றாங்க.
இல்ல அந்த அளவுக்கு குளிருங்கிற கோயம்புத்தூர். இங்க பாரு பொழந்துக்கிட்டு வெயில் அடிக்குது.
ஆனா இங்க அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு கைஸ்.
சை ரொம்ப கஷ்டம்.
அதுதான் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. வந்துருங்க எல்லாம் கோயம்புத்தூருக்கு மூட்டை தூக்கிட்டு.
பேசாம நம்ம அங்க இருந்தா நான் வெள்ளையாயிருவேன்ல திவ்யா.
நான் கண்டிப்பா ஆயிடுவேன்.
ஆமா அங்க இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா
நாங்க வீடு காலி பண்ணிட்டு கோயம்புத்தூர் போலான்னு இருக்கோம்.
வாங்க வாங்க.
யார் யாரெல்லாம் எங்களை கோயம்புத்தூர் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா யார் யாரெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்து வீடியோ பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
ஆமா கரைச்சி கரைச்சிரு கரைச்சிருங்க வேகமா. காய்ஸ் இப்போ நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு இப்போ கௌசி டெஸ்ட் பண்ணிட்டு சொல்ல போறான். இது ஒன்று ஃபென்டாஸ்டிக்கா.
சூப்பரா இருக்கு. ஐயோ கை கொடுங்க, சத்தியமா நல்லா இருக்கு. நான் பாருங்க ஒரு 2 சொம்பாச்சு உள்ள இறக்கிடுவேன் சத்தியமா.
ஏய் நிஜமா நான் சொன்னது உண்மை தானே? அதான் ஒவ்வொருத்தவங்க கை பக்குவம். நான் அருண் 2 செம் 3 செம் குளிச்சுட்டு இருக்காரு.
நான் கூட என்னமோ நினைச்சேன், சூப்பரா இருக்கு அந்த கண்ணுங்க. இங்க பாருங்க, சோறு தடமே தெரியாத அளவுக்கு போட்டு பொழுது.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
அப்பதான் நல்லா இருக்கும். நானும் இதே மாதிரி தான் பண்ணுவேன்.
ஓகே, ஃபைனலி இது நான் சொன்னது உண்மைதான் கரெக்டாக கண்டுபிடிச்சி ரிவ்யூ கொடுத்த கௌசிக்கு எல்லாரும் ஒரு ஜோராக கை தட்டுங்க. ஏ
லியோ லியோ நீயும் கை தட்டிரு.
ஐயோ, ஒன்றை எதுவும் சொல்லலை.
லியோ நீயும் கை தட்டிரு.
அவன் கை தட்ட மாட்டா, கத்துவான்.
என்ன
ஒரு குண்டான் போட்டு வச்சா பிடிச்ச நவத்திட்டு இருந்தாலையும் போலே போலே அப்படிதான் போலே.
போடுங்க போடுங்க, பையனுக்கு என்ன போடுங்க.
எப்படி சாப்பிட பாருங்க. லியோ கூட பிடிச்சிருச்சு இல்ல ரோசு?
லியோ கூட லைக் பண்றான் போல.
தலை நிமிரவே இல்லையே. லே நிமிர்றாளே, இந்தரா ஏலே ஏலே.
அவன் உண்டை மேய்க்கிறதுக்கு போயிட்டான்.
அங்க ஒரு கௌசி கட்டக்கால்.
லியோ மரட்டு புடியால புடிச்சிட்டு இருக்க, கேப் கொடுத்து தின்னுடா.
ஃபைனலி ரெண்டு பிசாசும் வந்து வீடியோ பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. அங்கே பாருங்க, அங்கே கௌசி ரெடி ஆகிட்டு இருக்கா.
வாங்க நண்பர்களே, பிசாசு
இங்கே திவ்யா கிளம்பிட்டாங்க. அங்கே costume, Divya costume, free style டான்ஸா. இன்னைக்கு ஒரு மாஸ் வீடியோ ரிலீஸ் ஆக போகுது.
இன்னைக்கு ஒரு
ஆ
ஆமா
ஓகே ஓகே, ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு காய்ஸ். இன்னொரு பக்கம் மேக்கப் போயிட்டுருக்கு.
ஆமா
2 3 4 5 6.
ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு காய்ஸ்.
6
1 2 3 4
1 2 3 4.
3 4 down.
ம்
சாங் போடுமா? யாருமே நீ வீடியோ போடல.
ஃபைனலி மேலே வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வைப்லேயே செம்மையாக இருக்குல்ல லைட்டிங்.
பை பை பை
டான்ஸ் போட்டு ஸ்டார்ட்டா?
Dance mode start.
Okay, தெறிக்க விட்றீங்க.
என்னை காட்ட
ஆ தெறிக்க விடணும் கைஸ்.
தெறிக்க விடுறோம்.
ஒரு வழியாக வந்து சாங் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஐயா
பயங்கர பவர் பேக்காக வந்து ரெண்டு பேரும் ஆடிருக்காங்க.
வரல.
அது ஆக்சுவலி அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த vlog release ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த vlogலையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன?
ஆமா, அந்த வீடியோல நாங்க இந்த vlog கண்டிப்பா மெர்ஜ் பண்ணி போடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
முல்ல
ஆ அடுத்தது ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பயங்கர மாசாக பண்ணியிருக்காங்க கைஸ். ஒரு மாதிரி இருக்குது நல்லா. என்ன சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் நானும் திவ்யா ஆடிக்கிட்டு இருந்தோம். இந்த வெயில் சீசனுங்கிறதுனால மேலே மாடியில் வந்து நிற்கவே முடியல. அதனால தான் கொஞ்ச நாள் ஆடுறதை ஸ்டாப் பண்ணிட்டு சும்மா நின்றுட்டு ஸ்டேபிளாக அப்படியே வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக கம்பேக் திரும்பவும் வருவோம்.
இல்லைன்னா
இறங்கிருங்க காய்ஸ், இறங்கிருங்க.
முடியல.
கௌசி வந்து கௌசி இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத.
மண்டை இருக்குதா?
உன்னை நம்பி ஃபேமிலி இருக்காங்க, நாங்களாம் இருக்கோம்.
கடல் மாதா என்னை ஏற்றுக்கொள். அம்மா எங்க இருந்து எப்படி இருந்து என்னை கூட்டிட்டு வந்து இப்படி பண்ணி வச்சிட்டீங்களே. இங்க பாரு, அப்படிதான் திறக்க வேண்டும். திறந்துருச்சு.
அடுத்து திவ்யா பாரு, இப்போ ஸ்ட்ரைட்டாக இறங்கு பாரு. அங்கே இப்போ பாரு, திவ்யாவை பாரு, இறங்கு திவ்யா.
திவ்யாக்கா இறங்கா.
எப்படி இறங்குது பாரு, நெத்தாட்டம். ஆ அப்படித்தான் அப்படிதான்.
அப்படிதான் இடிச்சுக்கணும். ஒரு இடி இடிச்சாலும் பலமா இடி.
ஐயோ என் புள்ள.
காய்ஸ் ஃபைனலாக வந்து நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வீடியோ எடுத்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேருமே திவ்யாவும் கௌசியும் டான்ஸ் ஆடிருப்பாங்க. இப்போ ஆன் ஸ்பாட்டில் பண்ணி ஆன் ஸ்பாட்லேயே எடிட் பண்ணி போட்டாச்சு. ஸோ வந்து இன்றைக்கி என்ன கிழமை திவ்யா? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இந்த நான் ப்ளாகை எடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அந்த ரீல்ஸை போஸ்ட் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரோட காம்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க காய்ஸ்.
கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கௌசியும் திவ்யாவும் என்ன சாங் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் என்ன சாங் பண்ணலாம்னு கூட கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரு
நானும் கௌசியும் இந்த அண்ணன் தங்கச்சி வந்து சாங் வைபா அந்த மாதிரி ஏதாவது டான்ஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
என்ன சாங் பண்ணலாம்
அதுவும் என்ன சாங் பண்ணணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு vlog skip பண்ண பாருங்க. இப்போ ஃபைனலாக வெளில போகிறோம். எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு vlog skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
பிளாகுல பார்த்து முன்னாடியே சொல்லுங்க.
என்ன
நினைச்சிருப்பீங்க இது என்ன தின்னுகிட்டே இருக்குதுங்க.
இல்லை, ஆக்சுவலி சோளம் வந்து திவ்யாவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நேற்று முந்த நாளும் வாங்கினோம். அதை அவிச்சிருந்தோம்.
ஏய் நேத்து வாங்க, நேத்து காலைல வாங்க.
நேற்று வாங்கினோம், அதை அவிச்சிருந்தோம்.
நைட்டு அவிச்சு பாதி தின்னுட்டு பாதி வச்சிருந்தா அந்த பாதி தான் அவ சாப்பிட்டுட்டு இருக்கா. எலி பொறிக்கிற மாதிரி பொறுக்கி வச்சிருக்கா.
இங்கே தான் லைட்டு, இங்கே தான் லைட்டு. ஆமாம், இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு vlog skip பண்ணாம பாருங்க.
மாணிக்கா
ஓகே ம் ஐஸ் இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கௌசிக்கும் திவ்யாவுக்கும் அது என்ன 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 இது?
ரெடி ரெடி
ஆ எனக்கு தெரிஞ்சு புருவம் அந்த இது எடுக்கிறாங்க, அவளுக்கு தான் அது எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. பார்லரில் உட்காருக்காங்க. பார்க்குறீங்களா? காட்டுறேன். சரி, ரெடியாக இருக்கேன் இருக்கேன்.
ரெடியா இருக்க. இப்போ கொஞ்ச நேரத்துல அடுத்த
வெயிட்டிங்கா? ஓகே ஓகே காய்ஸ், ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிளாக் பண்ணிட்டு இப்போ தான் வெளில கூப்பிட்டு வரேன். வராங்க பாருங்க.
பிளக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி மூஞ்சியாவே இருக்கும்.
ஆ அப்படின்ற திவ்யா என்ன ஆளை காணோம், அங்கே இருக்குதா?
திவ்யா அங்கேயே குடி வைட்டாங்க.
திவ்யா வேலைக்கு சேர்த்து விட்ருக்கோம் ப்ளக் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஐயோ வந்துட்டோம். ஸோ ஃபைனலாக திவ்யாவோட
வேலை முடிஞ்சாம்மா? வேலை முடிஞ்சா? கடை ஓப்பன் பண்ணுவீங்களா?
ரெண்டு பேரோட ஐப்ரோ இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, வந்த வேலையை பார்ப்போம்.
போலாம் வாங்க.
ஃபைனலாக வந்து எங்கே வந்திருக்கோம்னாக்கா எங்கள் அக்கா கறி வீட்டுக்கு வந்திருக்கோம். கௌசியை கூட்டிகிட்டு. எங்கே போனாலும் பாவம் திவ்யா.
வந்தோடனே சமையல் வேலை. திவ்யாக்காவை உருட்ட விட்டுறாங்க. எங்க போனாலும்
திவ்யாவை ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னே தெரியலடி. ஏண்டி எங்கே போனாலும் அக்கா வீட்டுக்கு போனாலும் அப்படிதான்,
எங்க போனாலும் நமக்கு உருட்டுறது தான் வேலை.
தட்டு குடுமா,
தங்கச்சி வீட்டுக்கு போனாலும் அப்படித்தான். ஸோ வந்து இங்கே சப்பாத்தி ப்ரிப்ரேஷன் போயிட்டு இருக்கு காய்ஸ்.
அதுல என்ன இருக்கு?
என்ன திவ்யா, என்ன கௌசி?
சப்பாத்தி, தோசை, இட்லி, சாம்பார், சட்னி,
இல்ல மீன் குழம்பு.
மீன் சப்பாத்தி அண்ட் மீன் குழம்பு.
மீன் குழம்பு. மீன் குழம்பு நைட்டுக்கு. இது முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம வீட்டுக்கு போக போறோம். சப்பாத்தி சாப்பிட்டு. குழம்பு வேற என்ன இதுல இருக்குன்னு தெரியல.
இங்கே டின்னர் முடிச்சுட்டு அங்கே போகிறோம். திவ்யா தான் பாவம்.
கேவலமா தான் எனக்கு கேட்காதீங்க, எங்க அம்மா சொல்றாங்க.
திவ்யா அவனை லுக்குடு, திவ்யா அவனை லுக்குடு, திவ்யா சொர்ணா சொர்ணாக்கா.
திவ்யாக்கா இப்படி ஒரு லுக்கு, ஒரு போட்டோ எடுத்துட்டாரு.
எங்க போனாலும் ஏதாவது வேலை குத்துனே இருக்கிறேன்.
திவ்யாக்கா தான்
அதான் எங்க போனாலும் என்ன பண்ணாலும், அக்கா வீட்டுக்கு போனாலும் இப்படித்தான், தங்கச்சி வீட்டுக்கு போனாலும் இப்படித்தான்.
நாத்தனாரும் எதுக்கு இருக்கோம்? கொடுமைப்படுத்ததான் இருக்கோம்.
என்னது?
நாத்தனாரும் எதுக்கு இருக்கோம்? கொடுமைப்படுத்ததான் இருக்கிறோம்.
உங்க கொடுமையில
அது சரி.
டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருவோம் நாங்க. ஏக்கா
பிய வாரி போடு.
என் தம்பிக்கு அழகான பொண்ணுங்களாம் கிடைக்கும். நீ
என்னதான் அழகான பொண்ணு கிடைச்சாலும் எங்க அக்கா மாதிரி பொண்ணு கிடைக்குமா?
அழகான பொண்ணுங்க கிடைக்கும். இல்ல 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 இல்ல.
ஆ
என் தம்பிக்கு என் பொண்ணையே கட்டி வைப்பேன்.
அப்படியே தங்கத்தட்டுல உங்க பொண்ணை கட்டி வைங்க, எத்தனை நாளைக்கு உட்காருதுன்னு பாப்போம்.
என் பொண்ணையே கட்டி வைப்பேன்.
அங்கிள் அங்கிள் பால் விளையாடலாம் வாங்க.
அங்கிள் இல்ல மாமா.
மாமா மாமானாலும் அங்கிள்னாலும் ஒண்ணுதான்.
மாமா
மாமாடா
சப்பாத்தி போட்டா இருக்கு. என்னடி இத்தனோண்டா போட்டுட்டு இருக்க?
உனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்குமாமே.
ஆமா ஆமா ஆமா, ட்ரையா போடு. Very good very good.
Super.
இப்போ வந்து அத உத வாங்க போறியா?
ஏன் ஏன் செல்லக்குட்டி வேலை வாங்குறாளா? சரி விடு, பேசிக்கலாம்.
ஆமாண்டா, நாத்தனார் கொடுமைடா இதுதான்.
அடிச்சிட்டான் அவளை, அடிச்சிட்டாண்டி.
இந்த பேர் தான்டா நாத்தனார் குடும்பம்.
கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டா உங்க அக்கா.
நான் போட்டுறேன், போட்டு தள்ளிடுறேன் அவளை, விட்டுரு சரியா?
இப்ப சப்பாத்தி என்ன?
மதனனுக்கு வேற பின் மண்டை வலிக்குது, அதனால அக்கா வேற மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க.
அம்மா
இங்க வந்து பொண்டாட்டி இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அங்க வந்து இது
ஏய்
அவருக்கு மசாஜ் கேக்குது.
கேக்குது, மசாஜ் கேக்குது. அதான் பாவ தலைவர் ரொம்ப வேலை செஞ்சு களைச்சு போயிருக்காரு.
ஏய் ரொம்ப வலிக்குது, தலை வலிக்குது, என்னன்னு தெரியல நிஜமாவே.
எல்லாம் தூங்கி எந்திரிச்சா தலைவலி சரியா போயிரும்னு சொல்லுவாங்க, அண்ணனுக்கு மட்டும் தூங்குனாலே.
இவனுக்கு தூங்கி எந்திரிச்சா தலை வலிக்கும்.
ஏய் எனக்கு பகல்ல தூங்கினாலே ஒத்துக்க மாட்டேங்குது, ஏனே தெரியல.
தெரிஞ்சுக்கோங்க மக்களே என்னென்ன நோய் இருக்கு.
அதான் நாளைக்கு தூங்கக்கூடாது.
யாருக்கு நோய் இருக்குன்னு எனக்கே தெரியல.
அதுதான்
சுல் போச்சு வரேன்.
பேஷண்ட் அழகா நின்னு சப்பாத்தி போட்டிருக்கு.
இங்க இங்க புர்ரி, இங்க மட்டும் புர்ரி. ஏய் வேணும்னு பண்ணாத, வேணும்னு பண்ணாத, அது இன்னும் வலிக்க வலியை உண்டாக்கிரும்.
நல்லா இருக்கே.
ஏய் நல்லா இருக்கு,
இது நல்லா இருக்கு மதனா.
இது நல்லா இருக்குல்ல மதன்?
திவ்யா அப்படியே கை பட்டோடனே தலைவலி போயிரும் தெரியுமா கௌசி?
திவ்யாக்கா வந்து படுங்க, சி
ஐயோ படுக்கல.
ஆமா, இவன் சாஃப்டா, இவன் ரக்கடு பாரு, இவன் ரவுடியா இருப்பாள், ரவுடி மாதிரி பண்ணாத.
படுங்கிற மாதிரி. எந்த ஊருக்காரடி,
எந்த ஊருக்காரர் இவ?
சாஃப்டா பொண்ணுங்க அக்கா எப்படி பண்ணாம பொறுமையா.
எந்த ஊருக்காரடி நீ?
அதெல்லாம் பூக்கும்டா.
இந்த கேள்வி.
அந்த அக்கா தான்டா நானு. ஒரு செடியில ஒரு ரோஸ் தான் பூக்கும் அப்படின்னு ஒரு டைலாக்.
தோசை கண்ணு எடுத்து வாயிலே வச்சிருவேன். இப்படியே பேசிதான் தோசை கண்டி வாயில வரும். வாயை மூட்டி எதனா பண்ணு.
திவ்யாக்காக்கு அப்படியே வேர்த்து ஒழுகுது.
எனக்கு இது இன்னும் கோல்டு அதிகமாகும் பாரு.
எல்லாரும் எப்படின்னா டஸ்ட் பட்டா சரி தும்மல் வந்தா கோல்டு பிடிக்கும், அக்காக்கு வேர்த்தே கோல்டு புடிச்சுக்கிச்சுன்னா பாத்துக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது.
எல்லாமே எடிட் பண்ணிடுவேன்ல இப்போ சிஜிலாம்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு 2 சப்பாத்தியை போட்டான்னா கிளியர் ஆயிடுவான்னு சொல்ல வந்த கைஸ்.
கொஞ்ச நேரம்.
என்ன கைஸ்?
ஐயோ சப்பாத்தி
என்ன காய்ஸ் நீங்க?
சப்பாத்தியவே போட்டு இந்த தேய் தேய்ச்சிட்டு இருக்கேன்க்கா.
காய்ஸ், ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே சப்பாத்தி அண்ட் மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்து சேர்ந்தோம். இந்த டே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு.
செம்ம ஹாப்பியா போச்சு கைஸ்.
ஆமாம், ஹாப்பியாக போணுச்சு. இப்போ திவ்யாவும் நானும் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரமோஷன் வீடியோ ஒன்று இருக்குது, அதை பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். அதை முடிச்சுட்டு கேமராமேன் கௌசி தான், அதை முடிச்சுட்டு தான் தூங்க போகிறோம்.
நான் தான் கேமராமேன்.
ஸோ முடிஞ்ச அளவு ஃபோக்கஸ் பண்ண பார்க்குறேன் அப்படி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. என்ன திவ்யா? ஓகே.
திவ்யாக்காவே சேர்த்து தான் காட்டுவோம்.
ஆமாம் காய்ஸ், ஃபைனலாக வந்து
ஹாய் கைஸ், ஃபைனலா வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சே.
ஓகே, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ப்ரமோஷன் வீடியோ வந்து சின்ன வீடியோ ஒன்று எடுத்தோம். அது எடுக்க முடியல, கேட்சப் பண்ண முடியல.
அது எங்களால எடுக்க முடியல, கேப்சர் பண்ண முடியல.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் வீடை பார்த்தீங்கன்னா ஒரே குப்பையாக கிடந்திருக்கும்.
ஏன்னா மூணு பேரும் ஒரு ஒரு வேலையில இருந்தோம்.
குப்பையா கிடந்துச்சு. அதான்
கூலமா இருந்துச்சு.
ஆமாம், எல்லாத்தையும் கூட்டி பெருக்கிறதுக்கு மணி 1:30,
க்ளீன் பண்ணிட்டு மேடம் ஃபிளாட் ஆயிட்டாங்க.
அவ்வளவுதான்.
மணி 1:30 ஆயிடுச்சு காய்ஸ்.
என் மணி 1:30. காலைல 6 மணிக்கு இவரை நான் வந்து எழுப்பி
6 மணிக்கு வேற எந்திரிச்சு என்ன பண்ணணும்?
6 மணிக்கு வேற எந்திரிச்சு இதுங்களுக்கு வேற நான் சமைச்சு கொடுத்து டீயை போட்டு வேற எழுப்பணும். இது ரெண்டு பெரிய ராஜா ராணி.
நான் எந்திரிக்க மாட்டேன், அது வேற கதை. ஏன்னா இன்னைக்கே டிராவல் பண்ணிட்டு வந்து எனக்கு
கௌசி கொஞ்சம் வெள்ளையா இருக்குல்ல காய்ஸ்?
கௌசிய
க்ரீம் போட்டா அப்படிதான் இருக்கும்.
okay,
night cream guys, you know night cream.
night Cream டே ரொட்டீன்.
ஆமாம், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாங்கள் ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது சேலஞ்ச் வீடியோ அது மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கௌசி இருக்கா, ஸோ கௌசி வச்சு சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம், கௌசி வச்சு பண்ணும் பண்ணலாம்.
நான் ஆக்சுவலா 2 வீக் இங்கே தான் இருப்பேன்.
கௌசி
2 வாரம் இங்கே தான் வந்து
ஆமா, 2 வாரம் கௌசி நம்மளோட தான் அட்டி ஃபுல்லா சிறப்பான தரமான சம்பவம்.
சிறப்பான தரமான சம்பவம் வரப்போகுது. அப்புறம் நானும் கௌசியும் காம்போவில் அண்ணன் தங்கச்சி காம்போ ஏதாவது சாங் பண்ணணும், டான்ஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணி வைங்க. அதேமாதிரி திவ்யாவும் கௌசியும் வந்து இன்றைக்கி ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க. அது என்ன சாங்கு?
நெருப்பே
நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே.
நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே. ஸோ ஆல்ரெடி அந்த ரீல்ஸை
என்ன பாட்டுன்னு தான் கேட்டாங்க, பாட சொல்லல, ஓடிடுவாங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அப்புறம்
பார்த்துட்டு தான் இந்த vlog-ஏ நான் ரிலீஸ் பண்ணியிருப்பேன். அப்படி பார்க்காதவங்க ஒரு வாட்டி நீங்கள் போய் வேர்ல்டு வின் கப்பல்லையும் Vedappu girl ஆயிடுச்சு யூடியூப் சேனல்லையுமே நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள்.
எஸ் அப்கோர்ஸ் இன்ஸ்டாகிராம்லயும் போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆல்வேஸ். ஸோ பார்த்துட்டு
பண்ணியிருக்கோம்,
2K Vedappu girl world win couples அந்த யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் இப்போ போஸ்ட் பண்ணிருக்கோம், மறக்காம போயிட்டு பாத்துருங்க.
போய் பாருங்கள். அந்த காம்போ நல்லா இருந்தாக்க இன்னும் வேறு என்னென்ன சாங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சஜஷன் கொடுங்க.
என்ன சாங் பண்ணலாம் எங்க ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே,
படுத்துட்டு பேசிட்டு இருக்கோம், தப்பா நினைக்காதீங்க, எல்லாம் டயர்ட்ல இருக்கோம்,
தப்பா நினைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப
மணி 1:30
செம
டயர்டா.
ஆயிடுச்சு, அதனால தான் எல்லாம் படுத்துருச்சுங்க பாவம். சரி, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே காய்ஸ், எல்லாருக்கும் குட் நைட். இந்த vlog-ஐ நீங்கள் வந்து காலையில் குட் மார்னிங், மத்தியானத்தில்
குட் நைட். மார்னிங்ல பாக்குறீங்க அப்படின்னா குட் மார்னிங், மத்தியானம் பாக்குறீங்கன்னா
குட்
பார்க்குறீங்கன்னா குட்
குட்
ஆஃப்டர்நூன்,
ஆஃப்டர்நூன்,
ஆஃப்டர்நூன், ஈவினிங்ல
நைட்ல பாக்குறீங்க
ஈவினிங்கில் பார்க்குறீங்கன்னா good
பாக்குறீங்கன்னா good evening,
good evening,
evening,
நைட்ல பாக்குறீங்கன்னா
good
good night,
good night.
night, bye bye, love you all.
Bye bye, love you all, see you on next vlog.
love you so much.